Hello hi friends, good morning. உங்கள் சிந்தனைக்கு இன்று ஒரு நல்ல பதிவை பார்க்கலாமா? மிக மிக நல்ல நாள் இன்று. மிக மிக பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிகவும் வேண்டாதது வெறுப்பு. மிக கொடிய நோய் பேராசை. மிகப்பெரிய தேவை சமயோஜித புத்தி. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். கீழ்த்தரமான விஷயம் பொறாமைப்படுதல். நம்பக்கூடாதது வதந்திகளை. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சுக்கள். செய்யக்கூடாதது உபதேசம். செய்ய வேண்டியது உதவி. விலக்க வேண்டியது விவாதம். உயர்வுக்கு வழி உழைப்புகள். நழுவக்கூடாதது வாய்ப்புகள். விருந்தாளி திருப்தி அடையாமல் ஒரு வீட்டிலிருந்து சென்றால் தன் பாவங்களை அங்கு விட்டுவிட்டு அங்கிருப்பவர்களின் புண்ணியத்தை எடுத்து செல்கிறான். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் உதவிகளை எப்பொழுதும் மறந்து விடுங்கள். மற்றவர்கள் உங்களுக்கு செய்யும் உதவிகளை ஒருபோதும் மறவாதீர்கள்..